அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் 17வது நட்சத்திரமாகிய அனுஷத்தை பற்றி பார்க்கவிருக்கிறோம். இது விருச்சிக ராசியில் உள்ளது. விருச்சிகத்தினுடைய அதிபர் செவ்வாய். 3 டிகிரி 20 நிமிடம் முதல் 16 டிகிரி 40 நிமிடம் வரையில் ஆனது. நட்சத்திரத்தின் அதிபர் சனி. உடல் பகுதிகள் சிறுநீரகம், பாலுறுப்புகள், மலக்குடல், மூக்கெலும்புகள் நோய்கள், மாதவிடாய் கோளாறுகள், பிள்ளையின்மை, மலச்சிக்கல், மூலநோய், மூக்கெரிச்சல், கபம், தொண்டை வலி, இடுப்பு எலும்பு முறிவு. மனப்பாங்கு உறுதியானவர், ஆற்றல் மிக்கவர், ஆதிக்கம் செலுத்துபவர், நடைமுறைக்கு உகந்தவர். சில வேளைகளில் சுயநலம், கடுமை, கொடுமை, பழிவாங்கும் இயல்பு, பொய், நேர்மையின்மை குணங்களும் இருக்கலாம். தொழில் சுரங்க இயந்திர பொறியாளர்கள், அறுவை சிகிச்சை நிபுணர்கள், பல் மருத்துவர், குற்றவியல் வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், நடிகர்கள், இசைக்கலைஞர்கள், சிறைத்துறை, தோல் மற்றும் கம்பள வியாபாரம், எண்ணெய் மற்றும் கரசின் வியாபாரம், நிலத்தடி நீர் காண்பவர், நிலக்கரி கனிம வியாபாரம், குழாய் வேலை, கடின உழைப்பு சார்ந்த பணிகள். இயல்பு கூட்டத்தை விரும்புபவர், தலைவர், பயண விரும்பி, நல்லோரின் நண்பர், ஆனால் பசியை தாங்க முடியாதவர், அலைந்து திரிபவர். தெய்வம் சாஸ்தா, இஷ்ட தேவதை ஸ்ரீ லட்சுமி நாராயணர். நட்சத்திர நிலை முழு நட்சத்திரம். இயல்பு தேவர்கள் குழு. விலங்கு பெண் மான். இத்துடன் அனுஷ நட்சத்திரத்தை முடித்துக்கொண்டு அடுத்ததாக கேட்டையை பற்றி பார்ப்போம் அடுத்த வீடியோவில். இதுவரை கண்டுகளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.